இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எம்ஜிஆர் ஜெயலலிதா இருவர்களை பற்றி பத்திரிகையாளர் வலம்புரிஜான் அவர்கள் ஒரு தொடர் ஒன்றை எழுதினார். அந்த தொடரில் எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவிற்கும் உள்ள பகைமை பற்றியும், பிறகு ஜெயலலிதா சோபன் பாபுவோடு ஏழு ஆண்டு காலம் வாழ்ந்ததாகவும், அவருக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்ததாகவும், பிறகு எம்ஜிஆரோட சண்டை போட்டதாகவும் இப்படி பல செய்திகளை எழுதியிருக்கிறாரு. அந்த தொடரில் அவர் என்னென்ன செய்திகளை சொல்லியிருந்தார் அப்படிங்கிற ஒரு சுவாரஸ்யமான தகவலை நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திண்டுக்கல்லில் எம்ஜிஆர் அமைத்த புதிய கட்சி முதன் முதலாக தேர்தலில் ஈடுபட்டது. சிம்லாவில் வாழ்விலும் தாழ்விலும் உடனிருப்பேன் என்று வாக்குறுதி அளித்த ஜெயலலிதா திண்டுக்கல் தேர்தலில் அதிமுக வாழ்வா சாவா என்று போராடி கொண்டிருந்த போது நடிகர் சோபன் பாபுவோடு ஊட்டியில் சொக்கி போயிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு மே, ஜூன், ஜூலை மாதங்களில் தமிழ் பத்திரிகைகள் ஊட்டியில் நடைபெற்ற உல்லாசங்களை பத்தி பத்தியாக எழுதின. தனக்கும் சோபன் பாபுவிற்கும் அந்தரங்க வாழ்க்கை ஏழு ஆண்டுகள் நீடித்ததாக ஜெயலலிதாவை தனது குமுத தொடரில் ஒப்புதல் வாக்குமூலம் தந்திருந்தார். இதில் வேறு சோபன் பாபுவின் முதல் மனைவிக்கு துரோகம் செய்யக்கூடாது என்பதற்காகத்தான் சோபன் பாபுவிற்கு தான் இரண்டாவது மனைவியாகவில்லை என்று வேறு எழுதியிருக்கிறார். முதல் மனைவிக்கு துரோகம் செய்வது என்பது அவளின் கணவனுக்கு கழுத்தை நீட்டுவதா அல்லது அடுத்தவளின் கணவனை பங்கு வைத்துக் கொள்வதா என்பது ஆண்டவனுக்கே வெளிச்சம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு தெலுங்கில் சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் பரிசை சோபன் பாபு பெற்றார். சோபன் பாபு பம்பாய்க்கு பறந்தபோது ஜெயலலிதாவும் உடன் சென்றார். ஒரே ஹோட்டலில் ஒரே சூட்டில் இருவரும் தங்கியிருந்தார்கள். விழாவில் இருவரும் கணவனும் மனைவியும் போலவே தங்களை காட்டிக் கொண்டார்கள். ஜெயலலிதாவிற்கும் சோபன் பாபுவிற்கும் இந்த இறுக்கமான உறவு நீடித்த ஏழு ஆண்டு காலத்தில் சோபன் பாபு படப்பிடிப்பு எங்கே நடந்தாலும் நண்பகல் ஒரு மணியிலிருந்து மூன்று மணி வரை மதிய உணவிற்கு ஜெயலலிதாவிடம் வந்து விடுவார். பிறகு ஓய்வு கொள்வார். இந்த இல்லற வாழ்க்கையின் விளைவாக ஜெயலலிதா கர்ப்பமானார். சோபன் பாபு கர்ப்பத்தை கலைக்கச் சொல்லி போராடினார். அதன் விளைவாக ஜெயலலிதாவிற்கும் சோபன் பாபுவிற்கும் கருத்து வேறுபாடு உண்டானது. சோபன் பாபுவோடு அதிக படங்களில் நடித்த ஜெயசுதா ஜெயலலிதாவோடு இந்த காலத்தில் சக்களத்தி போராட்டம் நடத்தி வந்தார். ஜெயலலிதா போகிற இடங்களுக்கெல்லாம் ஆட்களை வைத்து ஜெயசுதா வேவு பார்த்தார். தமிழ் பத்திரிகைகளில் ஜெயலலிதாவின் வண்டவாளங்கள் வெளியானது போலவே ஜெயசுதாவின் முயற்சியால் தெலுங்கு பத்திரிகைகளிலும் ஜெயலலிதாவின் கருப்பு கதைகள் வெளியாக ஆரம்பித்தன. ஜெயலலிதாவின் கர்ப்பம் உறுதியாக்கப்பட்டதிலிருந்து பத்து மாதங்கள் ஜெயலலிதா தலைமறைவு வாழ்க்கை நடத்தினார். சென்னையில் கே ஜே மருத்துவமனையில் ஜே லலிதா என்கிற பெயரில் தங்கினார். பெண் குழந்தை ஒன்று பிறந்தது. இந்த செய்தி பொய்யானது என்று ஜெயலலிதா இன்று வரை மறுக்கவில்லை. சோபன் பாபுவோடு ஜெயலலிதா குழந்தை பெற்றுக்கொண்டது ஒன்றும் சட்டவிரோதம் அல்ல. ஆனால் ஒரு பெண் குழந்தைக்கு தாயான ஜெயலலிதா தனது இருட்டு வாழ்க்கையை மறைத்து செல்வி ஜெயலலிதா என்று அன்றும் இன்றும் என்றும் ஏமாந்த தமிழர்களிடையே உலா வந்து கொண்டிருந்தார். ஜெயலலிதா அவ்வப்போது தனக்கு அனுதாபம் தேடிக்கொள்வதற்காக எம்ஜிஆர் பெயரை பயன்படுத்தி வருகிறார். ஆனால் ஜெயலலிதா எம்ஜிஆரை எப்போதுமே மதித்தவர் அல்ல.
கணவன் படத்திற்கு பிறகு எம்ஜிஆர் ஜெயலலிதாவை ஒதுக்கி வைக்க ஆரம்பித்தார். அப்போது ஜெயலலிதா என்ன சொன்னார் தெரியுமா? எம்ஜிஆருக்கு வயதாகிவிட்டது, என்னுடைய கவர்ச்சி மாத்திரம் இல்லாவிட்டால் இனி அவரது படங்கள் ஓடாது, நீ நடித்தால் தான் ஆயிற்று என்று இந்த கிழட்டு நடிகன் என்னை கெஞ்சுகிற காலம் வரத்தான் போகிறது என்று ஜெயலலிதா சொல்லிக் கொண்டிருந்தார். ஒருமுறை எம்ஜிஆர் பரணி ஸ்டுடியோவில் நடித்துக் கொண்டிருந்தார். அதே சமயம் நடிகர் முத்துராமனோடு ஜெயலலிதா வேறொரு செட்டில் நடித்துக் கொண்டிருந்தார். எம்ஜிஆர் வேதனைப்பட வேண்டும் என்பதற்காகவே ஜெயலலிதா முத்துராமனோடு குழைந்து குழைந்து நடித்தார். எம்ஜிஆர் பார்த்து கொண்டிருக்கும் போதே முத்துராமனை தனது காரில் ஏற்றி கொண்டு போனார். எம்ஜிஆருக்கும் கருணாநிதிக்கும் அரசியல் மோதல் உச்சக்கட்டத்தை அடைந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் ஜெயலலிதாவின் நூறாவது பட விழா நடந்தது. இது நடந்தது ஜனவரி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. படத்தின் பெயர் திருமாங்கல்யம். இந்த விழாவிற்கு தனக்கு வாழ்க்கை கொடுத்த எம்ஜிஆரை அழைக்காமல் அவரை வேதனைப்படுத்த வேண்டுமென்றே கலைஞர் கருணாநிதியை பட விழாவிற்கு அழைத்தார். அவருக்கு மலர் கிரீடத்தை தனது கைகளாலேயே சூட்டினார். இந்த படமும் எம்ஜிஆர் பார்த்து வேதனைப்படுகிற மாதிரி எல்லா பத்திரிகைகளிலும் வெளிவருகிற மாதிரி ஜெயலலிதா பார்த்து கொண்டார். ஜெயலலிதாவின் பட வாய்ப்புகள் படுத்துவிட்ட போது நடனம் கற்றுக்கொண்டார். அந்த நடன அரங்கேற்றத்திற்கு கூட தன்னை உருவாக்கி ஆளாக்கி உலகத்திற்கு சிறந்த வகையில் அறிமுகப்படுத்திய எம்ஜிஆரை ஜெயலலிதா அழைக்கவில்லை. அந்த நாளில் எம்ஜிஆர் ரசிகர்களும் சிவாஜி ரசிகர்களும் மோதிக் கொள்வார்கள். இதை தெரிந்து எம்ஜிஆரை காயப்படுத்த வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு ஜெயலலிதா சிவாஜி கணேசன் தலைமையில் தனது நாட்டிய அரங்கேற்றத்தை நடத்தினார். அன்று தேர்தலுக்காகவே எம்ஜிஆர் பெயரை அப்பாவி தமிழர்களின் அறியாமையை நம்பி இழுத்து கொண்ட ஜெயலலிதா எம்ஜிஆரை சிறுமைப்படுத்தி அவமானப்படுத்தி தவணை முறையில் அவரை கொஞ்சம் கொஞ்சமாக சாகடித்தவர். கடந்த காலத்தில் ஜெயலலிதாவிற்கு எம்ஜிஆர் துரும்பு, தேர்தல் நேரம் மட்டும் கரும்பு. தனது அம்மா இல்லாமல் தனக்கு புடவை கட்டிக்கொள்ள கூட தெரியாது, அம்மா தான் தனக்கு எல்லாம் என்று கதை விட்டார். தனது அம்மா தனக்குத்தான் நகை நட்டெல்லாம் போட்டு அலங்காரம் பார்ப்பார் என்று ஜெயலலிதா எழுதினார். ஆனால் ஜப்பான் எக்ஸ்போ செவன்டிக்கு போனபோது சந்தியா ஜெயலலிதாவை விட கவர்ச்சி கன்னியாக தன்னை காட்டிக்கொண்டார் என்பதற்கு அப்போது எடுக்கப்பட்ட ஸ்டில்களே சான்று பகர்கின்றன. குமுதம் இதழில் பிப்ரவரி பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் ஜெயலலிதா அளித்த பேட்டியில், என் வழிகாட்டி, என் வாழ்க்கை துணை, என் எதிர்காலம், என் பேச்சு, என் உயிர் மூச்சு எல்லாமே புரட்சி தலைவர் என்றிருந்த எனக்கு எல்லாமே முடிந்து விட்டது என்று கலப்படமில்லாத பொய்யை எழுதினார். முதலில் அம்மா தான் எல்லாம் என்றார். பிறகு எம்ஜிஆர் தான் எல்லாம் என்றார். பிறகு தமிழ் மக்களின் அன்பு சகோதரி என்று புதிய வேடம் புனைய ஆரம்பித்து விட்டார். வேலைக்கு ஒரு வேஷம், நாளைக்கு ஒரு கோலம் ஜெயலலிதாவை தவிர வேறு யாருக்கும் வரும். வீட்டுக்கு ஜானகி, நாட்டுக்கு ஜெயலலிதா என்கிற அபவாதத்தை கிளப்பி விட்டவரே ஜெயலலிதா தான். எம்ஜிஆர் தான் தனக்கு எல்லாம் என்றாரே. கட்டிய வீட்டிற்கு வேதா நிலையம் என்று தானே பெயர் வைத்தார் ஜெயலலிதா. எம்ஜிஆர் நிலையம் என்று வைக்கவில்லையே. ஜெயலலிதாவின் வீட்டிலும் சந்தியா படம் தான் இருக்கிறதே தவிர எம்ஜிஆர் படம் உண்டா? எம்ஜிஆரோடு நடித்த பல நடிகைகளால் எம்ஜிஆரை பயன்படுத்திக் கொள்ள முடியவில்லை. இந்த ஆரிய ராணியின் அடிஷ்னல் மூளை அங்குலம் அங்குலமாக தன்னால் வெறுக்கப்பட்ட எம்ஜிஆரை தனது வளர்ச்சிக்கு முழுக்க முழுக்க பயன்படுத்தி கொண்டது.
எம்ஜிஆர் தனது அன்னை சத்யா மீது இயற்கையாகவே பக்தி கொண்டிருந்தார். ஜெயலலிதா இதற்கு போட்டியாகத்தான் தனது அம்மா சந்தியாவை பற்றி பேட்டி கொடுப்பதும் எழுதுவதுமாக இருந்தார். எம்ஜிஆர் புதுக்கட்சி தொடங்கியதும் ஜெயலலிதாவை பக்கத்திலே கூட விடவில்லை. நடிகை லதாவை தான் உறுப்பினராக சேர்த்து கொண்டார். லதாவிற்கு கட்சியில் செல்வாக்கு சேருகிறது என்கிற செய்தி ஜெயலலிதாவிற்கு எரிச்சலை உண்டாக்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு ஏப்ரலில் விஜயா ஸ்டுடியோ சி திரையரங்கத்தில் நாகி ரெட்டியார் தெலுங்கு படம் ஒன்றை திரையிட்டார். அந்த படத்தை தமிழில் எடுக்க வேண்டும் என்பது அவரது திட்டம். இந்த காலகட்டத்தில் ஒரு நாள் எம்ஜிஆரோடு சேர்வதும் மறுநாள் அவரை விட்டு ஓடுவதுமாக இருந்த ஜெயலலிதாவை நாகி ரெட்டியார் படம் பார்க்க வரவழைத்திருந்தார்.